மந்த மதி கொண்ட சங்கி கூட்டங்களை பின்னி பெடலெடுத்த கழகம். கடமை கண்ணியம் கட்டுப்பாடெனும் மந்திரம் சொல்லி தந்த கழகம். கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்னும் மந்திரம் சொல்லி தந்த கழகம். இது அறிஞர் வழி வந்த கழகம், நம் கலைஞர் வகுத்தெடுத்த கழகம். இது அறிஞர் வழி வந்த கழகம், நம் திராவிட முதல்வரின் கழகம், நம் இளைய தலைவரின் கழகம். கழகம் நல்ல கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம். நேற்று தான் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தார். ஒரே நாள்ல இந்த நிகழ்ச்சியில என்னுடைய பேரும் புகைப்படமும் இடம்பெற்று, வெளியில இருக்கக்கூடிய பேனர்ல என்னுடைய புகைப்படமும் பேரும் இடம்பெற்று, இந்த மேடைக்கு என்னை அழைத்து ஒரே நாளில் இந்த இடத்திற்கு என்னை அழைத்து வருகிறீர்களா என்று கேட்பதற்கு முன்னாலேயே அண்ணே வரணும் அப்படின்னா வந்துட்டேன் அப்படின்னு பாஸ்டன்ஸ்ல சொன்னேன். நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அம்பத்தூர் கிழக்கு பகுதியின் செயலாளர் என் டி ஆர் நாகராஜ். உடம்ப பார்த்தீங்களா? இப்படி வந்து பக்கத்துல நின்னாருனாலே நமக்கு ஒரு ஐம்பது பேர் வந்து நின்னதுக்கு சமம். அவர் வந்து வரவேற்புரை ஆற்றும் போது நம்ம சகோதரிகள்லாம் இந்த மேட்சிங் பிளவுஸ் அவ்வளவு சரியில்லை, நீ எங்கடி தைச்ச, நீ எங்கடி தைச்ச அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அவர் வந்தோடனே யாரும் பேசக்கூடாது, பேசுறவங்கள நல்லா கவனிக்கணும் அப்படின்னு ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு ஆர்டர் போட்டார் பாருங்க. அப்ப ஆரம்பிச்ச டிசிப்ளின்னா இன்னும் அந்த கட்டுப்பாடு மிக. அவரை பார்த்தா உண்மையிலே பயமா இருக்கு. நமது அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர், அவர்கிட்ட இருந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்தை கத்துக்கிட்டேன். கோபமே படக்கூடாது. ஏற்கனவே ஒரு மீட்டிங்ல அவர் கூட நான் உட்கார்ந்துருக்கேன். ஒருத்தன் தண்ணியை போட்டு முன்னால கத்திக்கிட்டு இருக்கான். அப்ப அமைச்சர் இல்ல அந்த கூட்டத்துல அப்படின்னு என்னைய கூப்பிட்டு பேசிட்டே இருக்கான். ஆனா அவனை நம்ம மத்த ஆளுனா ஏதாவது கோவப்பட்டு டீல் பண்ணியிருப்பாங்க. போலீஸ்காரரை வர சொல்லு, குடியா அவன் தள்ளி விடியா அப்படின்னு. இவரு பாப்பா, ஏ என்னப்பா உனக்கு என்னப்பா அப்படின்னா பாப்பா அப்படின்னு என்னமோ அவரை கூட்டிக்கிட்டே அவன் போயிட்டான். அப்படியே அவர் கூடயே போய் அந்த இருட்டுக்குள்ள அவனை விட்டுட்டு அப்புறம் வந்தார்.
இன்னைக்கு போக்குவரத்து கழகத்துல ஒரு ப்ளூ கலர் பஸ் ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதுல பாத்தீங்கன்னா கியர் வேலையே இருக்காது, ஆட்டோ கியர் பஸ். முன்னெல்லாம் வந்து ஒரு பஸ் போயிட்டு இருக்கான், ஒரு கிழவி பஸ்ல ஏறி அந்த கியர் பாக்ஸ் பக்கத்துல கூடையை வச்சுச்சு. டிரைவர் வந்து இந்தம்மா கூடை எங்கிட்ட தள்ளி வை, கியர் போடணும், தள்ளி வை கூடைய. அதுக்கு அந்த கிழவி கியர் அந்த கூடையில போடு சாமி, நான் போறப்போ உன்கிட்ட திருப்பி கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு. கியர்னா என்ன, நான் கையில பாக்கெட்ல வச்சிருக்க பேப்பர் நான் நினைச்சேன். அருமை சகோதரி ஆண்டாள் பிரியதர்ஷினி அவங்க ஒரு விவாதத்துல கலந்துக்கிறப்ப ஒரு வயசானவர் வலதுசாரி சிந்தனையாளர் அப்படின்னு ஒரு வயசானவர் கலந்துக்கிட்டார். அப்ப அவர் என்ன சொன்னார்னா, ஒரு மனுஷனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் அவன் தலையில ஆண்டவன் எழுதிட்டார் அப்படின்னார். அதுக்கு ஆண்டாள் பிரியதர்ஷினி ஒரு கேள்வி கேட்டாங்க, ஐயாவுக்கு இவ்வளவு வயசாயிருச்சு, உங்களுக்கு சுகர் இருக்கான்னு கேட்டாங்க. இருக்கு. அதை பத்தி உங்களுக்கு என்ன? எனக்கு இருக்கு, இல்ல அதை பத்தி இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க. இருக்கு. அப்ப ஆண்டவன் உங்க தலையில சுகர்னு எழுதிட்டதுனால சுகர் மாத்திரை சாப்பிடாம இருக்கீங்களான்னு கேட்டார். யாரு நம்ம ஆண்டாள் பிரியதர்ஷினி கேட்டோன்னா சாப்பிட்றேன். பெண்கள்ட்ட அதெல்லாம் கேட்கக்கூடாது. இந்த டூரிங் தியேட்டர் நடத்துறப்ப நாங்கெல்லாம் அந்த படங்களுக்கு போவோம். தர டிக்கெட் இருபது காசு. அந்த தர டிக்கெட்ல போய் உட்காந்தா எனக்கு முன்னாடி வர்றவன் மண்ணை ஃபுல்லா ஒரு ரெண்டு அடி உயரத்துக்கு குமிச்சு அதுல உட்காந்துருக்கான். நாங்க போய் அவன் முதுகு மட்டும்தான் தெரியும், தர தெரியாது. மாப்பிள்ள மண்ணை குமிச்சு மேடை போடுறியா நீ அப்படின்ட்டு படம் போட்டு நடந்துகிட்டு இருக்கிறதுக்குள்ள பின்னால ஓடி அந்த மண்ணை பூரா பறிச்சு நாங்க சீட்டை உயர்த்திட்டு அவனை இறக்கிடுவான். ஒரு டூரிங் தியேட்டர்லயே யார் உயர்த்தப்பட்டானோ அவனை தாழ்த்தி அரை மணி நேரத்துல இன்னொருத்தன் உயர்கின்றானே, அந்த டூரிங் தியேட்டர் ஒரு சமத்துவத்தினுடைய அடையாளம். அந்த கை கொடுக்கறதுல சில பல வகை இருக்கு. அதுல எங்க அண்ணன் சேகர் பாபுக்கு நீங்க கை கொடுத்து பாருங்களேன், கையை கொடுத்தோன்னா வாங்கி கொஞ்ச நேரம் அப்படி இறுக்க பிடிச்சுவாரு. பிடிச்சிட்டு அந்த கையை அப்படியே இடுப்புல வச்சுக்குவாரு. இது எதை காட்டுகிறதுனா, ஒவ்வொரு இடமும் அந்த குடும்ப பாசத்துடன் பழகுகின்ற அண்ணனாக, அப்பாவாக, தந்தையாக, ஒரு சகோதரனாக பழகக்கூடிய ஒரு அருமையான அண்ணன். அவருக்கு நீங்க போன் பண்ணீங்கன்னா என்ன பாட்டு வரும் தெரியுமா? அவருக்கு போன் பண்ணா, பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறேன். ஒவ்வொரு ஒரு பாடகியோட பாட்டை நான் பாடி காட்டுறேன், யார் பாடினதுன்னு சொல்லணும். டெஸ்ட். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை. பி சுசீலா. ஆஹா, அவருக்கு எல்லாரும் கை தட்டுங்க. கந்தன் கருணையில பி சுசீலா அம்மா பாரு. இப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன், லேடிஸ் எல்லாரும் சொல்லிடுவாங்க யார் பாடுனது. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்க சிந்தையில் வந்து அருகினா இல்லாத்தா. யாரு? எல்லாரும் சரி. எப்படி பாத்தீங்களா அந்த வாய்ஸுக்கு அதுக்கு எவ்வளவு வித்தியாசம். இன்னொரு பாட்டு பாடுறேன், யாருன்னு கண்டுபிடிங்க. குன்றத்திலே குமரனுக்கே கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். யாரு? பெங்களூர் ரமணியம்மாள். அவருக்கு எல்லாரும் கைதட்டுங்க. ஆஹா, முத்தமிழ் முருகன் மாநாடு, அந்த மாநாட்டினுடைய மலர் இங்க பாருங்க. நம்ம அருமை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் நடத்திய அந்த மாநாட்டினுடைய மலர் தான். அந்த மலருக்கு முதல் அணிந்துரை கொடுத்திருக்கிறது யார் தெரியுமா? தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இரண்டாவது அணிந்துரை நமது துணை முதலமைச்சர் அருமை தம்பி உதயநிதி ஸ்டாலின். இதுல யாரெல்லாம் கட்டுரைகள் எழுதியிருக்காங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்த முருக பக்தர்கள், கனடாவை சேர்ந்த முருக பக்தர்கள், மலேசியாவை சேர்ந்த முருக பக்தர்கள் எல்லாம் முருகனுடைய அந்த வழிபாடு எப்படி தொன்மையானது என்பதற்கு பல நூற்றுக்கணக்கான கட்டுரைகள் இதில் அடங்கி இருக்கிறது. முருகன் சம்பந்தப்பட்ட அந்த முக்கியமான அறிஞர்களுடைய பெயரால் விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.